தென் அமெரிக்காவின் பல பகுதிகளில் பாரியளவு வறட்சி நிலவி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
அதற்கமைய ஈக்வடோரில் கடந்த அறுபது ஆண்டுகளில் இல்லாத அளவு வறட்சி ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டு மாதங்களுக்கு மேல் அங்கு மழை பெய்யாததன் காரணமாக நீருக்கு கடும் தட்டுப்பாடு நிலவி வருகிறது. அத்துடன் தென் அமெரிக்காவின் பதினைந்திற்கும் மேற்பட்ட நகரங்களுக்கு வறட்சி குறித்த சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் குறித்த பகுதிகளில் நாளொன்றுக்கு பதினைந்து மணித்தியாலங்களுக்கும் மேல் மின் விநியோக தடை அமுல்படுத்தப்பட்டு வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் பல பகுதிகளுக்கு காட்டுத்தீ பரவுவதற்கான எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. தெற்கு இத்தாலியில் எரிவாயு வெடித்ததில் இரண்டு சிறு குழந்தைகள் உட்பட ஒரே குடும்பத்தை சேர்ந்த நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவத்தில் நேபிள்ஸ்க்கு அருகில் சவியானோ நகரில் இரண்டு மாடி வீடு ஒன்று இடிந்து விழுந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் இரு குழந்தைகள், பெண் மற்றும் வயதான பாட்டி என நால்வர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இடிபாடுகளில் இருந்து தந்தையும் புதிதாக பிறந்த குழந்தையும் மீட்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.